உயர்ந்த ஞானியுடன் ஏன் மனத்தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும்? அதனால் வாழ்வில் நமக்கு என்ன பயன்? ஞானமுள்ள உயர்ந்த அறிவுரைகளுடன் தொடர்பு வைத்துக் கொள்வது உங்கள் வாழ்க்கையில் மிகவும் உபயோகமாக இருக்கும். அவை தற்போது தேவையில்லை, இப்போது எல்லாம் நலமாக உள்ளது என்று தோன்றினாலும், ஞானியின் மேன்மையான அறிவுரைகளை படித்துக்கொண்டே, கேட்டுக்கொண்டே, சிந்தனை செய்தவாறே இருப்பதுதான் விவேகம். ஏனெனில் எதிர்காலத்தில் மிகவும் துன்புறுத்தும் நிகழ்ச்சிகள் ஏதாவது நிகழ்ந்தால் உங்களுக்கு அதை தாங்கிக் கொள்ளும் சக்தி இல்லாமலோ, அவற்றிலிருந்து மீண்டு அமைதியாக செயல்பட முடியாமலோ போகலாம். ஆனால் எப்போதும் ஆழ்ந்த மன அமைதியும் மன வலிமையும் கொண்டு இருப்பதோடு அவற்றை மற்றவருக்கு அளிக்கும் சக்தியும் கொண்ட ஞானியின் வழித்துணையுடன் நீங்கள் மனத்தொடர்பு வைத்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கும் மன வலிமையும் மன அமைதியும் கிடைக்கும். மேலும் வாழ்வில் இன்னல்கள் ஏற்பட்டால் உங்கள் மனம் அவற்றை வெல்வதற்கு தயாராக இருக்கும். அதனால்தான் கடவுளே குரு உருவில் வந்து வழிகாட்டும் ஞானியின் அறிவுரைகளுடன் இடைவிடாமல் மனத்தொடர்பு வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம்.